அன்பர்களே, இன்று கார்த்திகை தர்மராஜன் கோட்டை தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மதுரை திண்டுக்கல் நெடுஞ்சாலை வாடிப்பட்டு பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தர்மராஜன் கோட்டையில் உள்ளது. வாடிப்பட்டியை சார்ந்த துறவி சொக்கையா பண்டார சுவாமிகளால் தர்மராஜன் கோட்டையில் சிறிய குன்றில் 1921ஆம் ஆண்டு கட்டப்பட்டது இந்த கோவில். தனது மானசீக குருவான கும்பகோணம் ஸ்ரீ மௌனசுவாமியின் வழியில் பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கும் இவர் பல்வேறு ஊர்களில் திருமடங்களையும் கட்டி வைத்துள்ளார். மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஆலயம் இது. முதலில் வரவேற்பு வளைவு, அதன் வழியே உள்ளே சென்றால் தெப்பக்குளம், அதனை கடந்து விநாயகர் தரிசனம். கீழிருந்து கோவில் அமைப்பை பார்த்தால் பிரம்மாண்டமாக தெரிகிறது. கோவில் சுவரில் சுதையால் ஆன மயில்கள் உள்ளன. கோவில் அமைந்த சொக்கையா பண்டார சுவாமிகளுக்கு குன்றின் கீழே தனி சன்னதி உள்ளது. இங்கு பாலகணபதி அருள் பாலிக்கிறார். குன்றின் மேல் கருவறையில் மூலவர் தண்டாயுதபாணி உள்ளார். பிரகாரத்தில் நவகிரக சன்னதியும் குன்றின் மீது நாகர்களும் உள்ளன. நாகருக்கு பௌர்ணமி நாளில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகிறது. வைகாசி விசாக நாளில் தண்டாயுதபாணிக்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மணப்பேறு, மகப்பேறு, வேலைவாய்ப்பு, நிலம், வீடு, உயர்கல்வி என எதுவாக இருந்தாலும் இந்த பால தண்டாயுதபாணியை நினைந்து வழிபட்டால் அந்த வேண்டுதலை உடனடியாக இவர் நிறைவேற்றி வைக்கிறார். வேண்டுதல், நேர்த்திக்கடன் என எதுவும் செய்யாமல் மனதார நினைந்து முருகா என்னை காப்பாற்று என்றால் போதும், ஓடோடி வந்து உதவக்கூடியவர் இந்த முருகப்பெருமான் என பக்தர்கள் மகிழ்ச்சியோடு கூறுகிறார்கள். செவ்வாய் கிரகத்திற்குரிய அதி தேவதை முருகப்பெருமான். எனவே செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு வந்து காலை மாலை இரு வேளையும் நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகனை மனமுருகி வழிபட்டால் விரும்பியது கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்பேற்பட்ட தடையும் நீங்கி திருமணம் கைகூடும். கந்த சஷ்டி விரதமிருந்து இங்கு வழிபடுவோருக்கு மகப்பேறு கிட்டிடும். இவரை வழிபட்டு வந்தால் தொழில் அபிவிருத்தி உண்டாகும். கோயில் வளாகத்தில் இருக்கும் பலாமர குச்சிகளை பூமி பூஜை, பால் காய்ச்சுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வைத்து தண்டாயுதபாணியை வேண்டிக் கொண்டால் நற்பலன்கள் கிட்டிடும். அரசு, வில்வம், கடம்பு மூன்றும் தல மரங்கள். செவ்வாய்க்கிழமை கார்த்திகை, விசாகம், சஷ்டி, திருக்கார்த்திகை தீபம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற பல விழாக்கள் இங்கு நடைபெறும். வைகாசி விசாக நாளில் பால்குடம், பூக்குழி இறங்கல் நடைபெறும். அதற்கு அடுத்த நாள் சுவாமி பட்டுப்பல்லக்கில் உலா வருவார். அதற்கு அடுத்த நாள் புஷ்ப பல்லாக்கில் உலா வருவார். வரங்களை வாரி வழங்கும் வள்ளலாகிய வாடிப்பட்டி தர்மராஜன் கோட்டை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணியை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. வீரவேல் வெற்றிவேல்.